உங்க கிருபதான் என்னை தாங்கி வந்தது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. கரங்களை உயர்த்தி சொல்லுமா, உங்க கிருபதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபதான் என்னை நடத்துகின்றது. கிருபையே கிருபையே கிருபையே, மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே கிருபையே, மாறாத. வலது கையை மேல உயர்த்தி கரம் பிடித்து நடத்தினார், கன்மலை மேல் உயர்த்திவார், கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய். Yes, yes, yes. இப்ப ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி, ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக. ஜெய கீதங்கள், ஜெய கீதங்கள் நாம் பாடி ஜெய கொடியும். இந்த மாதம் பல வழக்குகளை கர்த்தர் முடிப்பார். வெற்றியை நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். நிச்சயமாகவே முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. Something good, something great, something very amazing. இதுவரையும் கண்டிராத விஷயங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்கட்டுமே என்று வேண்டி ஜெபிக்கிறோம். ஜெய கிறிஸ்துவே, யூதா கோத்திரத்தின் சிங்கமே, சோர்ந்து போன உள்ளங்களை இந்த மாதத்தில் தூக்கி நிறுத்துங்க. இழந்து போன கர்ஜனையின் சிங்கம் சத்தம் எங்கள் பிள்ளைகளுக்கு திரும்புவதாக. சிங்கங்கள் திரும்பட்டும். Let the roar come back. Let the roar come back. மீண்டும் எழுந்து பிரகாசித்து சாதிக்கிற ஆற்றல் திரும்புவதாக. இரண்டு கரங்களை உயர்த்தி, ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் கீதங்கள் பாடியே ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே. ஜெயமல்லேலுயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே. பக்கத்தில் ஒருத்தரை தட்டி சொல்லுங்க, எல்லாம் அவருடைய கிருபை தான்.